உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாய் இருக்கும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாக இருக்கும். எப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஆவி, ஆன்மா, சரீரம் எல்லாமே எப்போ தூய்மையாக இருக்குன்னா இதயத்துக்குள்ளே தான் எல்லா தூய்மையும் தங்கியிருக்குன்னு சொல்லி மத்தேயு 15ஆம் அதிகாரம் 19-20 வாசிக்கிறோம். மார்க்கு 7 கூட ஒரு பட்டியலை ஆண்டவர் சொல்லுகிறார். மனிதனுக்குள் செல்பவை மனிதனை மாசுபடுத்துவதில்லை, மனிதனுக்குள் இருப்பவை தான் மனுஷனை மாசுபடுத்துகிறது. எரேமியா 17:9 வாசிப்பது போல இருதயம் மகா கேடு உள்ளதாக இருக்குன்னு சொல்லுகிறார். ஆகவே நாம் பலவீனத்தோடு பாவத்தோடு வாழுகின்ற பொழுது எல்லா தீமைகளும் அல்ல எல்லா தீமைகளையும் செய்ய வைக்கிற எண்ணங்களும் இதயத்தில் வந்து தங்கி விடுகிறது. அதனால தான் சொல்றாரு, உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாத்தையும் நீங்கள் வித்துருங்க, தர்ம போடுங்க, அறிக்கை செய்யுங்க. நீதிமொழி 28ஆம் அதிகாரம் 13 வாசிக்கிறோம், தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வு பெறுவான். நம்முடைய பாவங்கள்லாம் அறிக்கை செய்யணும், நம்ம குற்றத்தையெல்லாம் ஒப்பு கொடுக்கணும், ஆண்டவரையே மன்னின்னு சொல்லணும், அவரை நோக்கி மன்றாடணும், அவர் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு முன்பதாக நம்ம எல்லாவற்றையும் அர்ப்பணித்து நம்முடைய வாழ்வை அவருக்கே நம்ம கையளிக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது இயேசு கிறிஸ்து கடவுள் கடந்து வந்து எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 25-26 வாசிப்பது போல கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனிவுள்ள சதையுள்ள உணர்வுள்ள இதயத்தை வைப்பார். வைக்கின்ற பொழுது நமக்கு எல்லாம் தூய்மையாக இருக்கும். இதயம் பரிசுத்தமாச்சுன்னா இந்த இல்லமும் பரிசுத்தமாகும், அந்த இகமும் பரிசுத்தமாகும், அப்படி வாழும் போதும் பரிசுத்தமாகும். பரிசுத்தமாக்கான வழிகளை நாம் கையாளுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.